ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா அறநூல்கள் சம்மந்தப்பட்ட லாஸ்ட்டு வீடியோ தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இதோட வந்து அறநூல்கள் முடிஞ்சுது. அடுத்தது பழமொழி 400 பழமொழி இருக்குல்ல, அதுவும் அதோட பொருளும் போட போகிறோம். அது போடலாமா வேண்டாமான்னு சொல்லி நீங்கள் வந்து கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? போடலாம்னு சொன்னால் மட்டும் நான் வந்து அதை எடுத்து போடுறேன். சரிங்களா? வித்து ஷார்ட்கட்டோட போடுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் பெயர் பார்த்திங்கன்னா மதுரை கூடலூர் கிழார். மதுரை கூடலூர் கிழார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, மதுரை கிழவர் காஞ்சிக்கு போகிறாரு, மதுரை கிழவர் காஞ்சிக்கு போகிறாரு, காஞ்சிபுரம் போகிறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ வந்து ஆசிரியர் குறிப்பு பார்த்துக்கலாம். கூடலூர், மதுரை கூடலூர் கிழார். இவர் பிறந்த ஊர் கூடலூர். இவருடைய சிறப்பு பார்த்திங்கன்னா, இவர் தம் பாடல்களை நச்சினைக்கினியார் முதலிய நல்லுரை ஆசிரியர்கள் மேற்கோள்களை வந்து கையாண்டுள்ளார்கள். சரிங்களா? யாருடைய பாட்டை? மதுரை கூடலூர் கிழார் அவருடைய பாட்டை வந்து நச்சினைக்கினியார் அவங்கள போல் நல்ல ஆசிரியர்கள் வந்து கையாண்டிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்தது காலம். இவருடைய காலம் பார்த்திங்கன்னா சங்க காலத்துக்கு பின், முன்னாடியில் சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர். நூல் குறிப்பு பார்த்திங்கன்னா, முதுமொழி என்பது காஞ்சி திணை துறைகளுள் ஒன்று. 17 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றான இந்நூல் உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயைபுகின்றன என சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து காஞ்சி திணை இருக்குல்ல, அந்த துறையில் ஒன்று, 17 கீழ்கணக்கு நூல் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. இந்த பாயிண்ட் குறிச்சிக்கோங்க. உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்புகிற நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா முதுமொழி காஞ்சி. சரிங்களா? இந்நூல் அறிவுரை கோவை எனவும் வழங்கப்படுகிறது. இந்த நூலுக்கு அறிவுரை கோவை எனவும் முதுமொழி காஞ்சியை குறிப்பிடுறாங்க. இதில் 10 அதிகாரங்கள் உள்ளன. ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 செயல்கள் உள்ளன. இந்நூல் 100 பாடல்களால் ஆனது. முதுமொழி காஞ்சி 100 பாடல்களை கொண்ட நூலாகும். 10 அதிகாரமும் 10 பாடம், ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 செயல்கள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நூலின் பயன் பார்த்திங்கன்னா, முதுமொழி காஞ்சி கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்கள் அடைவதற்கான வழிமுறைகளை அறிவுரைகளாக கூறும் நல்வழிப்படுத்தும். என்ன சொல்லியிருக்காங்க? கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பம் அடைவதற்கான வழிகளை சொல்லுது முதுமொழி காஞ்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எக்ஸ்ட்ரா ஒரு 2 பாயிண்ட் சொல்கிற பாருங்க. ஆத்திச்சூடியின் முன்னோடியாக இருந்தது முதுமொழி காஞ்சி. ஆத்திச்சூடியின் முன்னோடி என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி. சரிங்களா? உலகம் உருண்டை வடிவமானது என கூறிய முதல் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னாலும் முதுமொழி காஞ்சி தான். சரிங்களா?
இப்போ பாடல் பார்க்கலாம், சரிங்களா? முதுமொழி காஞ்சி. சிறந்த பத்து. சிறந்ததென கூறப்படும் 10 பொருட்களை தன்னகத்தே கொண்டிருப்பது சிறந்த பத்து, சரிங்களா? அப்படின்னு சொல்லி இந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. நான் படித்த புக்கு தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் நான் நோட் பண்ணியிருக்கிறது எல்லாத்தையும் எழுதிக்கோங்க, சரிங்களா? சிறந்ததென கூறப்படும் 10 பொருட்களை தன்னகத்தே கொண்டிருப்பது சிறந்த பத்து அப்படின்னு சொல்லும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி. இந்த நோட் பண்ணிக்கோங்க. சரி, பாயிண்ட்டை பார்க்கலாமா? 10 பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க, என்னென்னு பார்க்கலாம். ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓர்தலின் சிறந்ததென்று ஒழுக்கம் உடைமை. என்ன சொல்லியிருக்கிறாங்க? கடல் சூழ்ந்த இவ்வுலக மக்கள் அனைவரும் கற்றலை விட ஒழுக்கமாக இருக்கிறது தான் சிறந்ததுன்னு சொல்லியிருக்கிறாங்க ஃபர்ஸ்ட் பாட்டு, சரிங்களா? ரெண்டாவது, காதலின் சிறந்ததென்று கஞ்சப்படுதல். காதலில் சிறந்தது கஞ்சப்படுதல். செகண்ட் லைனோட மீனிங் பார்த்தீங்கன்னா, பிறருக்கு அன்பு காட்டுவதிலும் செயல்களால் அவர் போற்றும்படி நடத்தலே மேலானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தவங்களுக்கு அன்பும் காட்டணும், அந்த செயல்னால நம்ம நல்லது செஞ்சால் போற்றுவாங்களா, அதுபடி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது, மேதையில் சிறந்ததென்று கற்றது மறவாமை. நம்ம படித்ததை எப்பயும் மறக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது, வன்மையில் சிறந்ததென்று வாய்மை உடைமை. வன்மையில் சிறந்ததென்று வாய்மை உடைமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வளமான வாழ்க்கையை காட்டிலும் வாய்மை உடையவராக வாழ்வது நல்லதுன்னு சொல்கிறாங்க. நல்லா ரிச்சாக இருந்தாலும் உண்மையாக இருக்கணும், பொய் சொல்லாமல் ஒழுக்கமாக அந்த மீனிங்கில் சொல்கிறாங்க, சரிங்களா? அடுத்து, இளமை சிறந்ததென்று மெய்ப்பிணி இன்மை. மெய்ப்பிணி இன்மைனா இளமையிலே வந்து நோயற்ற வாழ்வே சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நலனுடை மையின் நாணும் சிறந்தது. நாணம் சிறந்ததுன்னா அழகுடையவராய் இருப்பதிலும் நாணமாக இருப்பது மேலானது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா செவன்த் பாயிண்ட், குலனுடை மையின் கற்பு சிறந்ததன்று. குலப்பெருமையை விட ஒழுக்கமுடைமையே சிறந்தது. ரெண்டு இடத்துல ஒழுக்கத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. ஒன்று, கல்வியை விட ஒழுக்கம்தான் சிறந்தது. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டும் ஏழாவது பாயிண்ட்டும் ஒரே மாதிரி இருக்கும். குலப்பெருமையை விட ஒழுக்கமுடைமையே சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது எட்டாவது, கற்றலில் கற்றாரை வழிபடுதல் சிறந்ததன்று. கற்றலில் கற்றாரை வழிபடுதல் சிறந்ததன்று. இதை நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மீனிங் பார்த்தீங்கன்னா, சிறந்த நூல்களை கற்றலை விடவும் கற்றறிந்த பெரியோரை பின்பற்றி ஒழுகுதலே சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கற்றலை விட கற்றறிந்த பெரியோரை பின்பற்றி ஒழுகுதலே சிறந்தது, அவங்க சொல்கிறத கேட்டு நடக்கிறதே சிறந்தது சொல்லியிருக்காங்க. அடுத்தது நைன்த்து பார்த்தீங்கன்னா, செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்ததன்று. மீனிங் பார்க்கலாம். பகைவரை தண்டிப்பதை விட அவருக்கு நன்மை செய்தல் சிறந்தது. செற்றாரை, செற்றாரைனா பகைவர், சரிங்களா? செறுத்தலில் நற்செய்கை சிறந்தது என்று சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது 10வது, முன் பெருகலின் பின் செருகாமை சிறந்ததன்று. முற்காலத்தில் பெருகிய செல்வத்தை பின் குறைபடாமல் காத்தலே சிறந்தது. நம்ம சேர்த்து வைக்கிற எந்த செல்வமாக இருந்தாலும் குறையாமல் வச்சுருக்கிறது சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது சொல்லும் பொருளும் பார்க்கலாம். நீங்கள் எப்போவுமே வந்து வீடியோ பார்த்துட்டு ஒரு டைம் புக்கை வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் நோட்ஸ் எடுங்க, சரிங்களா? அடுத்தது சொல்லும் பொருளும். ஆர்கலி நிறைந்த ஓசையுடைய கடல், காதல் அன்பு விருப்பம், மேதை அறிவு நுட்பம், வன்மைனா ஈகை கொடை ரெண்டு மீனிங், பிணினா நோய், மெய்னா உடம்பு, நாணம்னா செய்யக்கூடாததனை செய்ய அஞ்சப்படுதல், சிறந்ததன்று சிறந்தது, வழிபடுதல் போற்றி வணங்குதல், சரிங்களா? இந்த பாயிண்ட்டை எழுதிக்கோங்க. முதுமொழி மாலை, இது முதுமொழி காஞ்சி வந்து மதுரை கிழவர் வந்து காஞ்சிக்கு போகிறாரு. மதுரை கூடலூர் கிழார் அப்படின்னு சொல்லி முதுமொழி காஞ்சிக்கு சொல்லியிருக்கிறோம். முதுமொழி மாலை எனும் நூலை இயற்றியவர் உமர புலவர். இதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த புக் பேக்கை நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி போடுங்க, சரிங்களா? நோட்ஸ் எடுத்த பிறகு இதை வந்து போடுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஏலாதி. ஏலாதியின் ஆசிரியர் கணித மேதாவியர், சரிங்களா? கணித மேதாவியர் ஏலக்காய் வாங்க போனார். அப்போ ஏலக்காய் ஏலாதி கணித மேதாவியர், சரிங்களா? இப்படி வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஆசிரியர் குறிப்பும் நூல் குறிப்பும் பார்த்துடலாம். ஏலாதியை இயற்றியவர் கணித மேதாவியர். இவருக்கு கணித மேதையர் எனும் மற்றொரு பெயரும் உண்டு. கணித மேதாவியருக்கு கணித மேதையர் எனும் மற்றொரு பெயரும் உண்டு. இவர் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை முதலான உரிய கருத்துக்களை ஏலாதியில் வலியுறுத்தி கூறியுள்ளார். அப்போ வந்து கணித மேதாவியர் வந்து ஒரு சமண சமயத்தை சார்ந்தவர். அவர் வந்து சமண சமயத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறாரு, சரிங்களா? அதில் வந்து கொல்லாமை அதை பற்றி சொல்லியிருக்கிறாரு. இவருடைய காலம் பார்த்திங்கன்னா கிபி 5ஆம் நூற்றாண்டு. இவர் திணை மாலை 150 எனும் நூலை இயற்றியுள்ளார். அப்போ ஏலாதியும் திணை மாலை 150 இந்த ரெண்டு நூலுக்கும் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கணித மேதாவியர். சரி, நூல் குறிப்பு பார்த்தீங்கன்னா சிறப்பாயிரம் தற்சிறப்பாயிரம் உட்பட 81 வெண்பாக்களை கொண்டுள்ளது. இந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. 4 அடிகளில் 6 கருத்துக்களை கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏலாதி. தமிழருக்கு அருமருந்து போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 6 மருந்து பொருட்களை கொண்டு இயற்றப்பட்டது தான் ஏலாதி. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏலம், இலவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி, சரிங்களா? ஆகிய மருந்து பொருட்களால் ஆனது தான் ஏலாதின்னு சொன்னேன், சரிங்களா? இம்மருந்து வந்து உண்பவரின் உடற்பிணியை போக்கும். இதுபோல இந்நூலின் கருத்துக்கள் கற்போரின் அறியாமையை அகற்றும் என்று. இப்போ நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்குது 59வது பாடல் நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா?
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ பாடல் பார்க்கலாமா? வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணுங்கிய நூல் நோக்கி நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனிந்து அப்படின்னு பாடல் சொல்லியிருக்காங்க. பொருள் என்னன்னு பார்க்கலாம். பாடலோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வணங்கினா பணிந்து, வழி ஒழுகினா நல்வழியில் நடந்து, மாண்டார் சொல்னா பெரியவங்களோட சொல்லை கேட்டு, நுணுங்கிய நூல்னா நுண்ணறிவு நூல்களை ஆராய்ந்து, அவை நவிழும் வண்ணம் வாழும் பழியில்லா மன்னன் நூல்களுக்கெல்லாம் போற்றும்படி வாழ்வான்னு சொல்கிறாங்க. இந்த 6 நற்செயல்களையும் செய்கிறவங்க வந்து நூல்களுக்கெல்லாம் போற்றும்படி வாழ்வாங்க அப்படின்னு சொல்லி ஏலாதியில் கணித மேதாவியார் குறிப்பிட்டுள்ளார். சரிங்களா? இப்போ வந்து சொல்லும் பொருளும் பார்த்துடலாம். வணங்கினா பணிந்து, மாண்டார் மாண்புடைய சான்றோர், நுணுங்கிய நூல்னா நுண்ணறிவு நூல்கள், நோக்கி ஆராய்ந்து. ஓகேங்களா? அடுத்தது இலக்கண குறிப்பு. நூல் நோக்கி, நூல் நோக்கி என்பதை நூலை நோக்கி அப்படின்னு எழுதணும்னா அதில் ஐ என்ற வேற்றுமை உருபு வந்து மறைஞ்சு வந்திருக்கிறது. அதனால் ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை உருபு. அந்த இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கனால இந்த இடத்துல இரண்டாம் வேற்றுமை தொகை, மறைந்து வந்தால் தொகைன்னு சொல்வோம். பழி இல்லா மன்னன், பழி இல்லா, பழியுடைய, பழி இல்லா அப்படின்னு சொல்லி எதிர்மறையாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால இது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஓகேங்களா? மன்னன் என்பது பெயரெச்சம் தானே, அதனால லாஸ்ட்டில் பெயரெச்சத்தில் முடிஞ்சிருக்கிறதுனால இது அப்படி சொல்லியிருக்காங்க, ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பிரித்தெழுதுதல். வழி ஒழுகினா வழி கூட்டல் ஒழுகி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூதுரை. மூதுரை வந்து யார் இயற்றியிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும், ஔவையார். சரிங்களா? இப்போது நூல் குறிப்பு பார்த்துடலாம். சரிங்களா? இந்நூலின் ஆசிரியரை பார்த்தீங்கன்னா ஔவையார். ஔவையார் வந்து ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். மூதுரை என்பது மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். இதை நோட் பண்ணிக்கோங்க. மூதுரை என்பது சொல்லும் பொருள் வரும். மூதுரைனா மூத்தோர் கூறும் அறிவுரை. சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என பெயர் பெற்றது. இந்நூலில் மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன? 31 பாடல்கள் உள்ளன. மூதுரை எனும் பாடலின் மற்றொரு பெயர் தான் வாக்குண்டாம். சரிங்களா? பாடல் பார்க்கலாமா? மன்னனும் மாசார கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோர் சிறப்புடையான். மன்னருக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மேக்சிமம் ஔவையார் வந்து கல்வியை பற்றி தான் நிறைய சொல்லியிருப்பாங்க. சரிங்களா?
மன்னனையும் குற்றம் இல்லாமல் கற்றவனையும் வந்து ஒப்பிட்டு பார்த்தால் மன்னனை விட கற்றோரே சிறந்தவர்னு சொல்கிறாங்க. ஏன்னா மன்னனுக்கு தன்னோட தேசம் மட்டும்தான் சிறப்பு, ஆனால் படித்தவங்களுக்கு எங்கே போனாலும் சிறப்பு அப்படின்னு சொல்லி மூதுரையில் ஔவையார் குறிப்பிட்டிருக்கிறாங்க. சொல்லும் பொருளும் பார்த்திங்கன்னா மாசற குற்றம் இல்லாமல், சீர்தூக்கின் சீர்தூக்கின்னா ஒப்பிட்டு ஆராய்தல், தேசம் நாடு. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அறிவுசால் ஔவையார் அப்படின்னு சொல்லி ஒரு உரைநடையில் கொடுத்துருக்குறாங்க. அந்த பாக்ஸ் டாபிக் மட்டும் பார்த்துக்கலாம். வேணால் நீங்கள் இந்த கதை வேணும்னா படிச்சுக்கோங்க, சரிங்களா? சிறியலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்கனித்து அடக்கி சாதல் நீங்க எமக்கீந்தனையே எமக்கீந்தனையே அப்படின்னு இந்த பாடல் யார் சொல்லியிருப்பாங்கன்னா ஔவையார் சொல்லியிருப்பாங்க. இதுக்கு என்ன மீனிங்னா, அதியமான் வந்து ஒரு காட்டுக்கு போவார். அப்போ வந்து ஒரு நெல்லிக்கனியை பார்க்குறாங்க. அந்த நெல்லிக்கனியை பறிச்சுட்டு வந்து இந்த நெல்லிக்கனியை சாப்பிட்டா வந்து சாகா வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து நான் சாப்பிட்றத விட ஔவையாருக்கு எடுத்துகிட்டு போய் கொடுப்பாங்க. அவரோட ஃப்ரெண்டுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுப்பாரு. அவங்க வந்து நீங்கள் வந்து இதை சாப்பிட்டு நல்லா ஆட்சி செய்யுங்க, அதையே எனக்கு தரீங்க அப்படின்னு சொல்லி ஔவையார் வந்து அதியமானை பற்றி கேட்பாங்க. சரிங்களா? இதான் அந்த பாட்டோட மீனிங்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா இவ்வே பீலி அணிந்து மாலை சூட்டி கண் திரள் நோன்கால் திருத்து நோய் இவ்வே பீலி அணிந்து மாலை சூட்டி கண் திரள் நோன்கால் திருத்தி நெய்யணிந்து கடியுடை வியன் நகர்வே அவ்வே பகைவர் குத்தி கோடு நுதி சிதைந்து கொள்துறை குற்றிலா மாதோ என்றும் உண்டாயின் பதம் கொடுத்து இல்லாயின் உடன் உண்ணும் இல்லோர் ஒக்கல் தலைவன். இந்த பாயிண்ட் படிச்சுக்கோங்க. இல்லோர் ஒக்கல் தலைவன் அப்படின்னு யார் சொல்லியிருப்பாங்கன்னா ஔவையார். அண்ணல் எம் கோமான் வைநுதி வேலே வைநுதி வேலே அப்படின்னு சொல்லி ஔவையார் சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன மீனிங்னா, இந்த பாடலுக்கு என்ன மீனிங்னா, அதியமான் மேலே தொண்டைமான்ற அரசர் வந்து போர் தொடுக்க அறிவிப்பு விடுக்கிறாரு. அதை கேட்ட வந்து அதியமான் ஔவையார்கிட்ட சொல்கிறாரு. அப்போ வந்து ஔவையார் வந்து தொண்டைமானை பார்க்க அவங்களோட நாட்டுக்கு போகிறாங்க. அதை அங்கே போயிட்டு அவர் வைத்திருக்கிற கருவியெல்லாம் காட்டுறாரு. என்னது? வில்லு, அம்பு, வேலு எல்லாம் நிறைய வச்சிருக்கிறாரு. அதெல்லாம் வந்து காட்டுறாங்க. யார்? தொண்டைமான் வந்து ஔவையார்கிட்ட காட்டுறாரு. அப்போ வந்து ஔவையார் சொல்கிறாங்க, உங்களோட பொருள் எல்லாம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, நெய் பூசப்பட்டு மாலை அணிஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து தொண்டைமான் வந்து என்னோட கருவியை வந்து பாராட்டினதுக்கு வந்து நன்றின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ ஔவையார் வந்து தொண்டைமான் வந்து பயமுறுத்துகிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து எல்லாமே புதுசாக இருக்குது, ஆனால் அதியமான்ட்ட இருக்கிறது நிறைய டைம் போர் புரிஞ்சு நிறைய பேரோட உடலை வந்து சிதைந்து அந்த வாள் வந்து வளைஞ்சி நெளிஞ்சு இருக்குது. அதனால் போருக்காக வந்து அதியமான் வந்து அந்த வாளை வந்து பதம் பார்க்க கொடுத்துருக்குறாரு அப்படின்ற மாதிரி ஔவையார் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அதியமானுக்கு கொஞ்சம் குழப்பமாயிடுச்சு.
அப்போ வந்து ஔவையார் சொல்கிறாங்க, உன்னோட படைக்கருவிலாம் எல்லாமே வந்து மெழுகு குறையாமல் புதுசாகவே இருக்குது. ஆனால் அதியமானது ரொம்ப வளைஞ்சு நெளிஞ்சு நிறைய போர் புரிஞ்சு இருக்குது அந்த வாள். அந்த வாளின் தன்மையை பற்றி சொல்லவும் அதியமான் வந்து நீங்கள் வந்து என்னோடய கண்ணை திறந்துட்டீங்க, நான் வந்து அவர் மேலே வந்து போர் தொடக்க நினச்சது தப்புன்ற மாதிரி சொல்லி போரை வந்து நிறுத்திடுவாங்க. இதுதான் வந்து இந்த பாடலோட மீனிங். நீங்கள் வந்து இந்த அறிவுசால் ஔவையார் நியூ புக்கில் இருக்கும், அதை நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கதை ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? படித்து பாருங்கள் ஒரு டைம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக பழைய புக்கில் இருக்கிற ஒரு பாடல் இருக்குது. இந்த லாஸ்ட்டு பாடல் பார்த்தீங்கன்னா கல்விக்கு எல்லை இல்லை. ஃபஸ்ட்டு ஆசிரியர் குறிப்பும் நூல் குறிப்பும் பார்த்துடலாம். இங்கு குறிப்பிடப்படும் ஔவையார் சங்ககால ஔவையாருக்கு மிகவும் பிற்பட்டவர். அப்போ ஔவையார்ன்றது ஒரு சிறப்பு பெயர் மாதிரி. ஏன்னா நிறைய தமிழ் நூல்கள் படிக்கிறவங்களை வந்து ஔவையார் வந்து குறிப்பிடுவாங்க தமிழ் புலவர்களில். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர் முதலிய புலவர்கள் இவர் காலத்தில் வாழ்ந்தவர்கள். சரிங்களா? அந்த ரெண்டு பாயிண்ட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து நூல் குறிப்பு பார்த்தீங்கன்னா புலவர் பலர் பல்வேறு சூழ்நிலைக்கு ஏற்ப அவ்வப்போது பாடிய பாடல்களின் தொகுப்பே தனிப்பாடல் திரட்டு. பல்வேறு சூழ்நிலைகளுக்கு ஏற்ப பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் தனிப்பாடல் திரட்டு. ஓகேங்களா? இது எழுதிக்கோங்க. இந்த தனிப்பாடல் திரட்டு வந்து யார் யாரோட வேண்டுகோளுக்கு எழுதுனாங்கன்னு பார்க்கலாம். ராமநாதபுரம் மன்னர் பொன்னுசாமி அவருடைய வேண்டுதலுக்கிணங்க சந்திரசேகர கவிராத பண்டிதர், சந்திரசேகர கவிராச பண்டிதர் வந்து தமிழகம் முழுவதும் சென்று எழுதியிருக்கிறார். தொகுத்தவர் இவர் தான். சரிங்களா? இந்த நூலோட பயன் என்னென்னா, இந்த நூலை படிக்கிறதுனால தமிழ் மொழியின் பெருமையும் புலவர்களின் புலமையும் சொல்லின்பம், பொருளின்பம், கற்பனை இன்பம் முதலியவற்றை பெறலாம். இந்த நோட் பண்ணிக்கோங்க, இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. தமிழ் மொழியின் பெருமையும் புலவர்களின் புலமையும் சொல்லின்பம், பொருளின்பம், கற்பனை இன்பம் முதலியவற்றை கூறும் நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா தனிப்பாடல் திரட்டு. சரிங்களா? இது எழுதிக்கோங்க. மடந்தைனா மகள். ஓகேங்களா? மடந்தைனா மகள். அடுத்ததாக பாடல் பார்க்கலாம். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவென்று உற்றது களமடந்தை ஓதுகிறாள். மெத்த வெறும்ப தயங்கூற வேண்டாம் புலவீர் எறும்பு தன் கைசால் என் சாண் அப்படின்னு சொல்லி பாடலில் சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன மீனிங்னா, புலவர்களே இதுவரை நாம் படித்தது கைமண் அளவே, கற்றது கைமண் அளவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வரியை நோட் பண்ணிங்க. கற்றது கைமண் அளவே, கல்லாதது உலகளவென்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். கற்றது கைமண் அளவுனா நம்ம படித்தது கைமண் அளவு தான். நம்ம கையில் எவ்வளோ மண் அள்ளுறோமோ அது அளவுக்கு தான் நம்ம படிச்சிருக்கிறோம். இன்னும் படிக்க வேண்டியது நிறைய இருக்குது கலைமகள்னா சரஸ்வதி தேவியை தான் சொல்லியிருப்பாங்க. கலைமகளும் இன்னும் படித்து கொண்டே இருக்கிறாள். மெத்த விரும்ப தயங்கூற வேண்டாம் அப்படின்னா மிகுதியாய் படிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு இருமாப்பு செருக்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிறிய எறும்பு அதோட கையில் எவ்வளோ எடுத்தாலும் அது உலக அளவுன்னு நினச்சிக்கும்ல, நிறைய நம்ம கையில் இருக்குது அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க அப்படின்ற மாதிரி ஔவையார் சொல்லியிருப்பாங்க. சொல்லும் பொருளும் பார்த்திங்கன்னா கைமண் அளவுனா ஒரு சாண் எனவும் பொருள் கொள்வர், ஒரு சாண் எனவும் பொருள் கொள்வர். மெத்த மிகுதியாக, பந்தயம் போட்டி, புலவீர் புலவர்களே, கலைமடைந்தல் கலை மடந்தைனா கலைமகள். கலைமகளை யாரை சொல்லுவாங்கன்னா இந்த பாட்டில் சரஸ்வதி தேவியை. சரிங்களா? இதோட வந்து அறம் சார்ந்த நூல்கள் எல்லாம் முடிஞ்சுது. இதில் எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் எழுதிக்கோங்க. ஔவையாரை வந்து தமிழ் மகள் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். ஔவையாரை தமிழ் மகள் என்று கூறியவர் பாரதியார். ஔவையாருக்கு இன்னொரு சிறப்பு பெயர் ஒன்று இருக்குது, அழுந்த தமிழ்ச்செல்வி, அழுந்தமிழ்ச்செல்வி அப்படின்ற ஒரு பெயரும் இருக்குது. சரிங்களா? இதையும் நோட் பண்ணிக்கோங்க. என்னென்ன கொஷின்? மடைந்தனா மகள், கலை மடைந்தனா சரஸ்வதி தேவியை குறிப்பிடுறாங்க. ஔவையாரை வந்து தமிழ் மகள் என்று குறிப்பிட்டவர் பாரதியார். ஔவையாரோட இன்னொரு பெயர், சிறப்பு பெயர் பார்த்திங்கன்னா அழுந்தமிழ்ச்செல்வி. இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதோட அறநூல்கள் சம்மந்தப்பட்ட நூல்கள்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி கஷ்டப்பட்டு வீடியோ போடுறீங்களோ அது போல் தான் நானும் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறேன். சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பழமொழி 400 போடலாமா வேண்டாமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.